ஹலோ ஆல், நம்மக்கிட்ட சவுக்கு செடி வாங்கி புதுசாக அவங்களோட நிலத்துல நடவு பண்ணுறவங்க எல்லாருக்குமே, அதாவது நியூ கஸ்டமர்ஸ்க்கு எல்லாருக்குமே ஒரு பொதுவான சந்தேகம் என்னென்னா, இந்த சவுக்க மரத்தை வந்து இதுலேருந்து என்னென்ன பொருட்கள் வந்து தயாரிக்கிறாங்க, இது எப்படிலாம் உபயோகப்படுது, இது வந்து மரமானதுக்கப்புறம் நம்மளால் விற்க முடியுமா அப்படின்ற சந்தேகம் நிறையா பேர் கேட்குறீங்க. ஒரு வருஷத்துலேயே பல கோடி சவுக்கு செடிகள் நம்ம இந்தியாவில் மட்டும் உற்பத்தி ஆகிட்டு இருக்கு. வருஷத்துக்கு இவ்வளோ சவுக்கு செடிகள் உற்பத்தி பண்ணுறாங்கன்னா அப்போ அந்த மரத்தோட பயன்களும் அதிகமாக இருக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். சவுக்கு மரத்துலேருந்து என்னென்ன பயன்களும் என்னென்ன பொருட்களும் தயாரிக்கிறாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம லிஸ்ட்டில் எட்டாவதாக இருக்கிறது டை, நேச்சுரல் சாயம். இந்த சவுக்க மரத்தோட இலைகள்லேருந்து நேச்சுரல் சாயம் தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இலைகளில் ஆன்டி பாக்டீரியல் கண்டென்ட் இருக்கிறதா ஆராய்ச்சியாளர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இதிலேருந்து நம்ம நேச்சுரல் சாயம், ஆர்டிஃபிஷியல் சாயத்துக்கு பதிலாக நேச்சுரல் சாயம் இதை யூஸ் பண்ணும்போது நம்மளோட துணிகள்லேருந்து நம்மளுக்கு ஆன்டி பாக்டீரியல் கண்டென்ட் கிடைக்கும். நம்ம லிஸ்ட்டில் ஏழாவதாக இருக்கிறது biofuel. Biodiesel, bio ethanol, biogas இந்த மாதிரியான பொருட்களை தயாரிக்க உபயோகப்படுது. பயோஃபியூல்னு வந்துட்டாலே நம்ம அக்ரிகல்ச்சர் செக்டரை சார்ந்து தான் இருக்கிறோம். ஸோ இந்த பயோஃபியூலை தயாரிக்க நமக்கு நிறைய மரங்கள் தேவைப்படும். அப்படி நம்ம தேவைப்படும் போது நம்மளுக்கு உணவு தட்டுப்பாடுகள் ஏற்பட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம ஒரு ஷார்ட் பீரியடில், ஒரு குறுகிய காலத்தில் நம்ம நிறைய மரங்களை உற்பத்தி பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு சவுக்க மரம் தான் ஒரு சரியான சாய்ஸு. ஏன்னா இது 2.5 வருஷத்துலேயே நம்ம வந்து அறுவடை பண்ணிடலாம். ஸோ அதனால் பயோஃபியூல் தயாரிக்கிறதுக்கு ஒரு குறுகிய காலத்தில் தேவைப்படுற மரங்கள் பார்த்திங்கன்னா சவுக்க மரங்கள்லேயும் ஒன்று. அடுத்தது ஆறாவதாக இருக்கிறது பயோமாஸ், அதாவது பவர் ஜென்ரேஷன், எலக்ட்ரிசிட்டியை வந்து இதுலேருந்து தயாரிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டைரக்ட் கம்பஷன் மெத்தட் மூலியமாக நம்மளால் எலக்ட்ரிசிட்டி தயாரிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் தைல மரத்தை விட இந்த சவுக்க மரம் நமக்கு நிறைய எனர்ஜியை கொடுக்குது அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. Tea and edible oil make பண்ணுற இண்டஸ்ட்ரியலெல்லாம் ஹெவி ஃபாசில் ஃபியூவலை யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த பயோமாஸ் ஃபியூவலை யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அடுத்தது நைட்ரஜன் ஃபிக்சேஷன். நைட்ரஜன் எல்லா தாவரங்களுக்கும் தேவைப்படுற முக்கியமான சத்து தாதுக்களில் நைட்ரஜனும் ஒன்று. நீங்கள் வாங்குகிற எல்லா பயோ ஃபெர்டிலைசர்லேயும் இந்த நைட்ரஜன் இருக்கும். செடிகளே இந்த நைட்ரஜனை உருவாக்கி கொள்றதுக்கான தன்மை அதுக்கிட்ட இருக்குது. இப்போது சவுக்கு செடியில் வந்து சிம்போயாட்டிக் நைட்ரஜன் ஃபிக்சேஷன் அப்படின்றது நடக்கும். அதில் வந்துட்டு இந்த வேரில் ஒரு முடிச்சு ஒன்று ஏற்படும். அந்த முடிச்சு என்ன பண்ணுன்னா மண்ணில் இருக்கிற பாக்டீரியாவை இழுத்து அதை ஆக்டிவேட் செஞ்சு நைட்ரஜனை உருவாக்கும்.
2.5 வருஷத்தில் அதிகமான நைட்ரஜனை உருவாக்குறதுனால உங்களோட மண் வளம் அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் தரிசு நிலத்தில் கூட, அதாவது அதிகமாக வந்து நான் எந்த விவசாயமும் அதில் பண்ணலை, நிலத்தில் பண்ணி ரொம்ப வருஷம் ஆகுது, நம்ம வந்து சவுக்கு செடி பண்ணலாமா அப்படின்ற டவுட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட இது வந்து ரொம்ப சூட்டபிளான க்ராப் இது. ஸோ 2 ரொட்டேஷனில் இந்த சவுக்கு செடியை நீங்கள் உங்கள் நிலத்தில் வச்சிங்கன்னா உங்களோட மண் வளம் ரொம்பவே அதிகமாகிடும். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த சவுக்கு செடி வேரில் உள்ள முடிச்சுகள்னால தான் அதிகமான நைட்ரஜன் உருவாக்கப்படுது. ஸோ இதே முடிச்சுகள்னால தான் வறட்சியும் உப்பு தன்மையும் தாங்கி வளரக்கூடிய சக்தி இந்த சவுக்கு செடிக்கு இருக்குது. ஸோ இதை பற்றி இன்னும் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணணுன்னா ஒரு தனி வீடியோவே போடலாம். அடுத்ததாக ஷெல்டர் பிளாக்கு. கடலோர பகுதிகள்லையும் பயிர்களுக்கு வேலியாகவும் சவுக்க மரங்களை நடவு பண்ணிகிட்ருக்காங்க. கடலோர பகுதிகளில் நடவு பண்ணுறதுனால பெரிய அலைகளோட வேகத்தையும் கட்டுப்படுத்த முடியும், சுனாமியோட வேகத்தையும் கட்டுப்படுத்த முடியும். அது மட்டும் இல்லாமல் பயிர்களுக்கு வந்து வேலியாக போடுறதுனால அதிகமான காற்று அப்படி இல்லைன்னா புயலோட வேகத்தையும் கட்டுப்படுத்த முடியும். அதனால் பயிர்களுக்கு எந்த சேதமும் ஆகாது. அடுத்ததாக வந்துட்டு இப்போது சாத்தமங்கலம் போன்ற ஃபாரஸ்ட் ஏரியாவில் கூட இது நடவு பண்ணுறாங்க விவசாய நிலங்களில். அந்த விவசாய நிலங்களில் நடவு பண்ணுறதுனால, வேலியாக நடவு பண்ணுறதுனால காட்டு விலங்குகள்லேருந்து நம்ம பயிர்களை பாதுகாக்க முடியும். அடுத்ததாக நம்ம லிஸ்ட்டில் ரெண்டாவதாக இருக்கிறது கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு. வீட்டு கட்டுமான பணிகளுக்கும் வந்து இந்த மரத்தை உபயோகிக்கிறாங்க. இது வந்து ரொம்ப நேராக இருக்கிறதுனால கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குக்கு பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. நம்பர் 1ல் இருக்கிறது paper industry. Cardboard, news print, craft paper இந்த மாதிரி பேப்பரை சார்ந்து தயாரிக்கப்படுற பொருளுக்கான ரா மெட்டீரியல் சவுக்க மரத்திலிருந்தும் எடுக்கிறாங்க. 22% ரா மெட்டீரியல் சவுக்க, பேம்பு, தைலம் போன்ற மரத்திலிருந்து தயாரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 4.20 மில்லியன் டன் பேப்பர் சவுக்க, பேம்பு, தைலம் போன்ற மரத்துலேருந்து தயாரிக்கிறாங்க. இந்தியன் பேப்பர் இண்டஸ்ட்ரி அதிகபட்சமான ரா மெட்டீரியல் சவுக்க மரத்திலிருந்தும் பேம்பு, தைலம் இந்த மரத்திலிருந்து தான் அதிகமாக எதிர்பார்க்குறாங்க. Big unit, small unit, medium unit, so இதெல்லாமே சேர்த்து 1113 பேப்பர் இண்டஸ்ட்ரீஸ் நம்ம இந்தியாவில் மட்டுமே இருக்குது. இந்த வீடியோ பதிவிலே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு சவுக்க மரம் எந்த அளவுக்கு தேவைப்படுது, அதோட டிமாண்ட் எந்த அளவுக்கு அதிகமாகிருக்கு அப்படின்னு. சவுக்கு செடி யாருக்காவது வேணும்னா வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். விவசாயம் பிடிச்சிருக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் Saranya nursery சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா.